பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை, அதுவும் மார்கழி அமாவாசை அப்படின்னும் போது முன்னோர்கள் வழிபாடு அமாவாசை அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பாருங்கம்மா, அன்றைய தினம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹனுமன் ஜெயந்தியும் சேர்ந்து வர்றதுனால ஹனுமன் வழிபாடு அப்படின்றது இப்போ நீங்கள் மதியானம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு நீங்கள் படையல் இடுறீங்க அப்படின்னா அன்றைய தினம் மாலை நேரத்தில் ஹனுமன் வழிபாடு அப்படின்றது கண்டிப்பாக பண்ணுங்க. ஹனுமனை வழிபாடு பண்ணும்போது ராமநாமம் சொல்ல மறக்காதீங்க. அன்றைய தினம் முடியும் அப்படின்னா, ஆக அன்றைய தினம் நீங்கள் என்னென்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றது சொல்லியிருக்க. இதுக்கும் மேலே நீங்கள் ஏதாவது ஹனுமனுக்கு வச்சு தூப தீபம் கற்பூரம் பூ போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம்.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை, அதுவும் மார்கழி அமாவாசை அப்படின்னும் போது முன்னோர்கள் வழிபாடு, அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்கள் வழிபாடு பிரதானமானதாக இருக்குமா. ஆக மார்கழி அமாவாசையும் அன்றைய நாள் முன்னோர்கள் வழிபாடு அப்படின்றது மறக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு பண்ணுறது அப்படின்றது விசேஷ பலன்களை கொடுக்கும். அன்றைய தினம் வந்து பாருங்க, நம்ம முன்னோர்களோட படத்தை எடுத்து நம்ம ஹாலில் வச்சுக்கலாம். பூஜை ரூமில் இறை ஆற்றலோடு சேர்த்து முன்னோர்களை வழிபாடு பண்ணக்கூடாது. பூஜை அறை அப்படின்றது கடவுளுக்கு முன்னோர்களுக்கு கிடையாது. ஏன்னா மனுஷங்களாக வாழ்ந்தவங்க வாழும்போது நிறைய மனுஷங்களுக்குன்னு இருக்க இயற்கையான குணங்கள் இருக்கதானே செய்யும். அவங்க தெய்வத்துக்கு ஈடாக முடியாது இல்லையா? இறந்த பின்பு அவங்க தெய்வமானாலும் தெய்வத்துக்கு ஈடாகாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஈடாக முடியாது. ஏன்னா மனுஷங்க காமம், குரோதம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை இப்படி உலகத்துல இருக்க அத்துணை போகங்களையும் கலைச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக அவங்களுக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஹாலில், லிவிங் ரூமில் நம்ம எடுத்து வச்சுக்கலாமா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபோட்டோ எடுத்து வச்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கு தூப தீபம் காமிச்சு அவங்களுக்குன்னு படையல் அப்படின்றது போடணும். படையல் என்ன போடணும் அப்படின்னா அவங்களுக்கு பிரியமான உணவு இருக்குது, அந்த உணவை போடணும். மறக்காமல் பூசணிக்காய் வச்சு சாம்பார் அப்படின்றது வைக்கணும். வாழைக்காய் பொரியல் அப்படின்றது வைக்கணும். ஜவ்வரிசி பாயசம் அப்படின்றது வைக்கணும். இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக செய்யணுமா அன்றைய தினம். ஒரு இனிப்பு, அந்த இனிப்பு அவங்களுக்கு என்ன இனிப்பு பிடிக்குமோ அது செய்யணும். அது கூட நீங்கள் எவ்வளோ வந்து விஸ்தாரணமாக செய்கிறீங்களோ செய்யுங்க. இது அன்றைய தினம் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கம்மா, அன்றைய தினம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தியும் சேர்ந்து வர்றதுனால ஹனுமன் வழிபாடு அப்படின்றது இப்போ நீங்கள் மதியானம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு நீங்கள் படையல் இடுறீங்க அப்படின்னா அன்றைய தினம் மாலை நேரத்தில் ஹனுமன் வழிபாடு அப்படின்றது கண்டிப்பாக பண்ணுங்கம்மா. இப்போ ஹனுமன் வழிபாடு அப்படின்னு சொல்லணும்னாலேம்மா பொதுவாக வந்து பாருங்க, மனோபலம், புத்தி பலம், தேக பலம் அதுவும் அத்துணையும் கொடுக்கக்கூடியவன் யாரு அப்படின்னா ஹனுமன் தான். ஹனுமன் ஜாதக ரீதியாகவும் வந்து பாருங்க, ஒருத்தவங்களுக்கு ராகு சரியில்லை, சனி சரியில்லை, கேது சரியில்லை அப்படின்னாலும் ஹனுமான வழிபாடு பண்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அதி அற்புத பலன்கள் அப்படின்றது கிடைக்குமா? அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வீட்டில் ஹனுமான வழிபாடு பண்ணலாமா? தாராளமாக ஹனுமான வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க எங்கள் வீட்டில் ஹனுமன் ஃபோட்டோ இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் இருக்க ஹனுமன் கோயிலுக்கு போயிட்டு ஹனுமனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இப்போ ஹனுமனை பற்றி சொல்லணும் அப்படின்னாமா, நான் வந்து ஒரு நேற்று ஒரு கிளைண்ட் கிட்ட பேசினேன். அந்த கிளைண்ட்டுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து ஹனுமன் மந்திரம் தான் கொடுத்தேன். நான் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா, அந்த கிளைண்ட்டு சொன்னாங்க, நான் ஹனுமன் வந்து ஒரு கொய்யாப்பழம் வச்சு ஹனுமன் சாப்பிட்டுட்டு போனது, அவங்க வந்து கபர்டை பூட்டிட்டு போனது, அங்கே ஹனுமன் கடிச்சு அந்த ஃபோட்டோ அமிச்சாங்க. அவங்க வீட்டுக்கார் வந்து ஒருத்தர் வந்து எனக்கு காசு வாங்கி கொடு, சாப்பாடு வாங்கி கொடுன்னு கேட்டார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஹனுமன் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்தது. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாத விஷயம், எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வீட்டுக்கார் அஷ்டமத்து சனியில் இருக்கார். அஷ்டமத்து சனி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கெடுப்பா அஷ்டமத்து சனி. ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல அஷ்டமத்து சனி வரான், சனி 8ஆம் பாவத்துக்கு போறான், ஜாதகத்துல அஷ்டம சனியா இருந்தாலும் சரி, கோச்சார பிரகாரம் அஷ்டமத்து சனியா இருந்தாலும் சரி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகம் அஷ்டம சனியில இருக்காரு. இப்ப மார்ச் மாசத்துக்கு மேல தான் சனி பகவான் பாக்கிய சனியா வரப்போறார். அந்த அஷ்டம சனியில வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக என்னென்ன நடக்கும் அப்படின்னா, தொழிலை முடக்கிடுவார் சனி பகவான், காசை முழுசும் பிடுங்கிடுவார். ரெண்டாவது வந்து பாருங்க, குடும்பத்துக்கு எடுத்துருவார், குடும்பத்துல பிரிவினை அப்படின்றத ஏற்படுத்துவார். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்துல ஒரு கௌரவம் இல்லாதது, ஒரு அசிங்கம், ஒரு அவமானம் ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆரோக்கியத்தையும் குறைப்பாரு. தொழில் செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுவார். இது அஞ்சும் செய்வாரு அஷ்டமத்து சனி. ஆனா அந்த அம்மா ஹனுமான வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு 1008 முறை ஹனுமன் மந்திரம் அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்தி பெற்ற ஹனுமன் மந்திரம் கோரக்கிறது கொடுத்தேன். அந்த சித்தி பெற்ற ஹனுமர் மந்திரம் தான் அவங்க அந்த ஹனுமனை பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்காருக்கு எதுவுமே நடக்கல, அவர் நார்மலா அப்படியே இருக்காரு. இப்ப அஷ்டமத்து சனியே முடிய போகுது கடகத்துக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாருங்க, அவங்க பையன் ராகு மகா தசையில இருக்கான். ராகு பெருசா பையனுக்கு சரியில்லை. ஆனா பொதுவா ராகு சரியில்லை அப்படின்னா பையன் வந்து பாருங்க கெட்ட சவகாசம் இருக்கும், சில பல கெட்ட வஸ்துக்களுக்கு ஆளாயிடுவாங்க, போதை வஸ்துக்களுக்கு ஆளாவாங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் நாட்டம் இருக்காது, படிப்பில் ஃபெயில் ஆவாங்க, நிறைய தப்பு செய்வாங்க, அம்மா கூட சண்டை போடுவாங்க, அம்மாவை அடிக்கிறது, அப்பாவை அடிக்கிறது, சமுதாயத்தில் அந்த பிள்ளையினால் அசிங்கம், தலைகுனிவு, அவமானம் இதெல்லாம் தான் வரும். அந்த குழந்தையினோட ஜாதகம் பார்க்கும்போது தான் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தை வந்து இப்போ எம்பிபிஎஸ் சேர்த்தணும், குழந்தை +2 படிக்குது, எம்பிபிஎஸ் தான் அந்த பையன் படிக்கணும், அது அந்த அம்மானோட கனவு. ஆக அந்த பையனோட ஜாதகத்தை பார்த்தா அந்த பையனுக்கு எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, பையன் வெளிநாட்டில் வேலை செய்வான். இதுதான் அந்த பையனோட ஜாதகம். அந்த அம்மா ஏற்கனவே அவங்க வீட்டுக்காருக்கு ஜாதகம் பார்க்கும்போது அவருக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு தான் பார்த்தது. அப்போ தான் ஹனுமன் வந்தால் அப்போ அந்த அம்மா சொல்லும்போது, என் பையன் வந்து டாக்டர் ஆகணும் மேடம், அவன் ஆஸ்பத்திரி திறக்கணும், நீங்கள் தான் வந்து ஆஸ்பத்திரி திறந்து வைக்கணும் அப்படின்னு அப்போ சொன்னது. அதை கேட்குறாங்க நேற்று அவங்க, அவன் டாக்டர் ஆகணும், நீங்கள் தான் வந்து ஆஸ்பத்திரி திறக்கணும்னு சொன்னேன்ல, நீங்கள் வந்து இப்போ விதி இல்லைன்னு சொல்கிறீங்களே, எப்படி இது? அவங்க வந்து அந்த சவுத் சைட் ஸ்லாங் பேசுகிறவங்க, அவங்க அப்படி கேட்குறாங்க, எப்படி இது, நீங்கள் தான் எத்தனையோ பதிவு சொல்லியிருக்கீங்களே, விதி வழியே மாற்ற முடியும்னு சொல்லியிருக்கீங்களே, எனக்கு தெரியாது, நீங்கள் என் பையனை டாக்டராக தான் ஆக்கணும், ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நான் வந்து இது அதுக்கு மேற்பட்ட இது நான் அப்புறம் திருப்பட்டூர் போயிட்டு வர சொல்லியிருக்கேன், போயிட்டு வந்து என்னை பாருங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பையனுக்கு ஃபாரின் போகிறதுக்கு பிராப்தம் இருக்குது. அப்போ வெளிநாட்டில் டாக்டர் காமிச்சு படிக்க வைக்கிறீங்களா? நான் மாட்டேன், நான் இந்தியாவில் தான் படிக்க வைக்கணும், நீங்கள் அதுக்கு வழி சொல்லுங்கள், பரிகாரம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாமா, அந்த குழந்தைக்கு ராகு மகாதசை, ராகு சரியில்லை, ராகு இவ்வளோ பிரச்சனைகளை ஏற்படுத்தணும், ராகு ஒன்றுமே பண்ணலை. அவங்க வீட்டுக்காருக்கு அவ்வளோ பிரச்சனைகளை ஏற்படுத்தணும், ராகு ஒன்றுமே பண்ணலை, அதாவது சனி ஒன்றுமே பண்ணல. இது அத்தனைக்கும் யாரு காரணம்? ஹனுமன் தான் காரணம். ஆக யார் ஒருத்தர் ஹனுமான ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறாங்களோ, ராகுனால, சனியினால, கேத்துனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அறவே நீங்க பெறும். ஆக ஹனுமன் வழிபாடுனோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அன்றைய தினம் நீங்கள் பக்கத்தில் இருக்க ஹனுமன் கோயிலுக்கு போங்க. வீட்டில் வழிபாடு பண்ணுறது அப்படின்னாலும் வீட்டில் வழிபாடு பண்ணலாம். ஹனுமனோட நாமாக்கள் எத்தனையோ இருக்குது. என்னோட பதிவுகளை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எத்தனையோ ஹனுமன் மந்திரம் நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஹனுமன் மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணிட்டு ஹனுமனுக்கு வடை, பாயசம், இப்படி உங்களால் எத்தனை நிவேதனங்கள் பண்ண முடியுமோ அத்துணை நிவேதனங்களும் பண்ணுங்க. ஆசை ஆசையாக ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. ஹனுமனை வழிபாடு பண்ணும்போது ராமநாமம் சொல்ல மறக்காதீங்க. அன்றைய தினம் முடியும் அப்படின்னா ராமாயணம் பாராயணம் பண்ணுங்க. எங்கெல்லாம் ராமாயணம் பாராயணம் பண்ணப்படுதோ, எங்கெல்லாம் ராமனோட பெருமைகள் பேசப்படுதோ, அங்கெல்லாம் ஹனுமன் வந்து உட்காருவான். இது நிதர்சனமான உண்மை, நிதர்சனமான உண்மை. ஹனுமனை ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ற ஹனுமன் பக்தர்களுக்கு இது வந்து நல்ல தெள்ள தெளிவா தெரியும். நம்மளால ஹனுமனை பார்க்க முடியாது, ஆனா ஹனுமனோட வழிபாடு அதீதமாகும் போது கனவுல ஹனுமனோட தர்ஷனம் அப்படின்றது கிடைக்கும். ஆக அன்றைய தினம் எவ்வளோ ராம நாமத்தை ஜெபிக்க முடியுமோ, நீங்க ராமா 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 ராமான்னு சொல்லுங்க. இல்ல ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம், ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம், ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம், ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். பெருசாக எதுவுமே வேண்டாம், அவனுக்கு எதுவுமே கூட கொடுக்காதீங்க, ஒரு கிளாஸ் தண்ணி கூட நீங்கள் வைக்காதீங்க. இந்த நாமத்தை சொல்லிட்டு இருங்க, ஹனுமன் பிரீத்தி ஆவான், ஹனுமன் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவான். ஆக அன்றைய தினம் நீங்கள் என்னென்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றது சொல்லியிருக்க. இதுக்கும் மேலே நீங்கள் ஏதாவது ஹனுமனுக்கு வச்சு தூப தீபம் கற்பூரம் பூ போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இல்லை பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு ஆசையாக ஏதாவது வாழைப்பழம் இந்த அர்ச்சனைக்கு கொண்டு போங்க. வடை மாலை வெத்தலை மாலை எதுனாலும் கொண்டு போயிட்டு அங்கேயும் ராமநாமம் சொல்லி சுற்றி வாங்க. ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுங்க. அதி அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குமா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.